ஆன்மீக அன்பருக்கு எனது வணக்கங்கள். தனுசு ராசி இந்த குரோதி தமிழ் வருடத்தில் ஆனி மாதத்துடைய தனுசு ராசிக்கான ஒரு பொது பலன் பார்ப்போம். இந்த ஆனி மாத பலன் பார்த்திங்கன்னா 15/6/2024 16/7/2024 வரையான ஆனி மாத பலன்கள். இந்த ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதம் 5ஆம் தேதி 19/6/2024 சனி பகவான் வந்து வக்ரகதி ஆரம்பிக்கக்கூடிய நாளாக அமையுது. ஆனி மாதம் 12ஆம் தேதி 26/6/2024 புதன் பகவான் வந்து கடகராசிக்கு பெயர்ச்சியடைகின்றார். ஆனி 23ஆம் தேதி 7/7/2024 சுக்கிர பகவானும் கடகராசிக்கு பெயர்ச்சியடைகின்றார். ஆனி 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 11/7/2024 செவ்வாய் பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியடைகின்றார். இப்படி பெயர்ச்சி அடைந்த ஒரு மாதமாக அந்த மாதம் அமைகிறது. நம்ம பார்க்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுடைய தனுசில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரம் 4 பாதங்கள், பூராட நட்சத்திரத்துடைய 4 பாதங்கள், உத்திராடம் நட்சத்திரத்துடைய முதல் பாதம் வரையான தனுசு ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு கொஞ்சம் வரவுக்கு மீறிய செலவுகளை எல்லாம் இருக்க போகுது. அதனால் உங்களுக்கு மனசுக்கு கண்டிப்பாக கவலையும் கஷ்டம் இருக்கிறனால அது வந்த வருமானம் கேளுங்க எல்லாம் செலவாச்சு நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவு இருக்க போகுது. உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை வந்து குரு சஞ்சிக்கிறதால ஜீவ நதி மற்றும் வனங்கள் கூடும் வற்றக்கூடிய நிலையில் இருக்கும். அந்தளவுக்கு உங்களுடைய எவ்வளோ வருமானம் வந்தால் அந்த வருமானம் வந்து செலவாக மாறக்கூடிய ஒரு காலகட்டம் அமையப்போகுது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. சில விஷயங்களில் சில தருணங்களில் வந்து நீங்கள் கடன் வாங்கி உங்களுடைய குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. சனி பகவான் வந்து கொஞ்சம் உங்களை ஆதரவாக உங்களுக்கு சஞ்சரித்தாலும் உங்களுக்கு எதிர்பாராத வந்து ஒரு உதவிகளும் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. குருவின் நிலைமையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விவாக சம்பந்தமான முயற்சிலாம் கொஞ்சம் பின்னணி பொண்ணு கூட பார்த்தா அதெல்லாம் அமையமாக தான் போகக்கூடிய காலகட்டம் இருக்குது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் திருமணம்லாம் கொஞ்சம் தடைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. உடலெல்லாம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சைக்கான செலவுகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்பட போகுது உங்களுக்கு. நீதிமன்ற வழக்கெல்லாம் சேர்ந்த வழக்கெல்லாம் கொஞ்சம் இழுபறியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் உங்களுக்கு இருக்குது. குடும்பத்தை கொஞ்சம் ஒற்றுமை குறையக்கூடிய, மனதுக்கு கொஞ்சம் சங்கடங்கள் தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடக்க போது கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது உங்களுக்கு. பூர்வீக சொத்து சம்மந்தம் சில பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்குது இந்த மாதத்தில். உறவினர் மத்தியும் சரி எல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க சிறப்பு உங்களுக்கு. எந்த நிலையிலையும் தயவுசெய்து பொறுமையை இழக்காமல் இருங்க. ஏதாவது பிரச்சனை இருந்தால் எடுத்து விட்டு வர்றது கூட சிறப்பு உங்களுக்கு. பொறுமையை வந்து தேவையில்லாம பேசிட்டு சில பிரச்சனை மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருப்பது உங்களுக்கு பெருமையை தரும். பல பிரச்சனைகளுக்கு தள்ளி போடுவதற்கும் இந்த பொறுமை தான் உங்களுக்கு முக்கியம். பார்த்துங்க. உத்தியோக பணி இருக்கிறவங்களுக்கு பார்த்தா கொஞ்சம் உத்தியோகத்துறையில் கொஞ்சம் சனி பகவான் வந்து கொஞ்சம் சுபபலன் பெற்று செஞ்சிருப்பதால் கொஞ்சம் நிர்வாகத்துலேயும் கொஞ்சம் மேலதிகாரிகிட்ட கொஞ்சம் உங்களுக்கு ஆதரவு கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. செய்கின்ற விஷயத்துலையும் உங்களுக்கு பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. கூட செஞ்ச பணியாளர் உங்களுக்கு ஆதரவு போகிறாங்க. அதே சமயத்தில் பணியில் உங்களுடைய திறமையை காட்டக்கூடிய, திறமையை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையப்போகுது உங்களுக்கு. வேலை மாற்றம், நிறுவன மாற்றம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கான முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கிறதுக்கான அற்புதமான ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. வெளிநாடு சொல்கிறதுக்கு யாராவது ஆர்வப்பட்டீங்க, வெளிநாடு சொல்கிற முயற்சி பண்ணால் வெளிநாடு செல்வதற்கான முயற்சி எடுங்கள். அதுக்கும் உங்களுக்கு ஆதரவான சாதகமான நிலையில் தான் கிரகங்களும் இருக்குது உங்களுக்கு. போயிட்டு வாங்க வெளிநாட்டுக்கு, நல்லா ஒரு முயற்சி எடுங்க. முயற்சி வெற்றி கண்டிப்பாக கிடைக்க போகுது. இந்த தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அர்த்தாஷ்டம நிலையில் வந்து அமர்ந்திருக்கிற ராகுவால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போட்டிகள்லாம் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். போட்டிகளை சமாளிக்கக்கூடிய நிலையில் தான் அந்த மாதம் உங்களுக்கு போக போகுது உங்களுக்கு. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறதால் கொஞ்சம் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு காணக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. தரகர்கள், புரோக்கர்களுடைய போக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கக்கூடிய நிலையில் இருக்குது. கொஞ்சம் புரோக்கரை நம்பி சில விஷயங்களை கையாள்வதை குறைத்து கொள்வது நல்லது உங்களுக்கு. பார்த்துங்க. லாபம் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் அந்த உழைப்பு அதிகமாக போடணும். அந்த உழைப்பு அதிகமாக போடணும், அந்த குறைந்த லாபத்தை கூட உங்களால் பார்க்க முடியும். அவ்வப்போது சில பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க தொழிலில். உங்களுக்கு ஏதாவது இன்னும் அதிக முதலீடு போட்டு தொழில் வந்து விரிவுபடுத்த நினச்சிங்கன்னா அது மட்டும் கொஞ்சம் தள்ளி வைப்பது, ஒத்தி போடுவது சிறப்பு. இப்போ எந்த விதமான விஸ்தரிப்பும் வேண்டாம். இருக்கின்ற தொழிலை அப்படியே நடத்துங்க. அடுத்த மாதங்களில் அதை அதிக முதலீடு செஞ்சு நீங்கள் கொஞ்சம் தொழிலை விரிவுபடுத்தலாம். நீங்கள் இந்த மாணவ மாணவிகள் பார்த்தா இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு கல்வித்துறைக்கு உள்ள கிரகம் பார்த்தா கொஞ்சம் அனுகூலமாக இல்லை உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் மிகவும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு பாடுபட்டு படிக்கக்கூடிய நிலை தான் உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்களுக்கு மனசில் தேவையற்ற பிரச்சனைகள்லாம் தோண்டி மறையக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறதுனால கல்வி சார்ந்த விஷயம் உங்களோட மனசை கவனம் செலுத்துங்க. நண்பர்கள் சார்ந்த பொதுவாக சார்ந்த விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்தினா உங்களுடைய கல்வி பாதிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. கூட இருக்கிற நண்பர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுக்கு யாருக்கிட்டையும் நெருங்கி பழகாமல் இருப்பது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் கல்விக்கும் கண்டிப்பாக நல்லதாக இருக்கும். எந்த விதமான நெருங்கிய பழக்க வழக்கம் தயவு செய்து வேண்டாம் உங்களுக்கு.
பார்த்துங்க. ஒரு சிலர் வந்து கொஞ்சம் ஆசிரியர்கிட்ட கொஞ்சம் கோபமாக நடத்தக்கூடிய வாய்ப்பு வரும். ஆசிரியருடைய அதிருப்திக்கெல்லாம் ஏற்படுத்தாத அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய கல்வி முன்னேற்றத்துக்கு எந்த தடையெல்லாம் கொண்டு போகிறதுக்கு கவனமாக இருங்க. யார்கிட்டையும் தேவையில்லாத பிரச்சனை வச்சுக்க வேணாம். ஆசிரியர்கிட்டையும் கொஞ்சம் அமைதியாக செல்வது உங்களுக்கு நல்லது. இந்த விவசாய அன்பர்கள் பார்த்திங்கன்னா அந்த மாதம் போது உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொஞ்சம் அனுகூலமாக இல்லை உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் விளைச்சலும் வருமானம் கொஞ்சம் ஒரு திருப்தியாக இருக்கும் தவிர அதிக வருமானத்தை உங்களால் அதிக விளைச்சலை உங்களால் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். வயலில் கொஞ்சம் அதிகம் உழைப்பு போட வேண்டிய வேலையாக இருக்கும்போது உங்களுக்கு இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் சுமாரான ஒரு விளைச்சல் அதை பார்க்கக்கூடிய காலகட்டமாக தான் உங்களுக்கு வருது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பொதுவாக பெண்களுக்கு பார்த்தா அந்த குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு கொஞ்சம் அனுகூலமாக இல்லை, சாதகமாக இல்லை ரெண்டு பேருமே உங்களுக்கு. அதனால் எதிர்காலத்தை பற்றிய கொஞ்சம் கற்பனைகளும் கவலைகளும் கொஞ்சம் மனசில் கொஞ்சம் அரிசினே தான் இருக்க போது உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க உங்களுக்கு. அதே சமயம் இந்த அர்த்தாசாதம் வந்து கொண்டு கூடிய ராகுவால் உங்களுடைய உடல் சார்ந்த கைகளில் மூட்டுகள்லாம் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் நிலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு உடல் அசதி எல்லாம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். வேலை செய்ய போயிட்டு வர பெண்கள்லாம் கொஞ்சம் அதிகமான உங்களை உழைப்பு போட வேண்டிய காலகட்டமாக இருக்கும் உங்களுக்கு. திருமண வயதில் உள்ள பெண்களுக்கு கொஞ்சம் வரன் அமைவது கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் இருக்க தான் செய்யும். அதனால் கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டுங்க. இந்த அடுத்த மாதம் வருகின்ற மாதங்களில் அதுக்கான வாய்ப்பு அமையும் போது கண்டிப்பாக சார் இந்த மாதம் திருமண தடைகள் கொஞ்சம் இருக்க தான் செய்யும், பார்த்துங்க. பொதுவாக உங்களுக்கு பார்த்தா சனி பகவான் ஒருவரை தவிர மற்ற எல்லா கிரகமும் உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. சனி பகவான் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதனால் வீட்டில் விட்டு வெளியே போகும்போதும் வரும்போதும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நிதானமாக போய் வாங்க, நிதானமாக பேசுங்க, கவனமாக வண்டி ஓட்டுங்க. ஒரு ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருப்பது, கவனமாக இருப்பது ரொம்ப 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 நல்லது உங்களுக்கு. உங்களுக்கு கொஞ்சம் மன கஷ்டத்துக்கு ஏதாவது கோயிலுக்கு போகணுன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் உங்களுக்கு பக்கத்தில் கோயிலில் போய்ட்டு மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றிட்டு கும்பிட்டு வாங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பயனை கண்டிப்பாக கொடுப்பாங்க. இந்த சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆனி மாதம் 25, 22 to 25 ஒரு சந்திராசிரமம். அந்த நாட்களில் எந்த ஒரு புது முயற்சியும் எடுக்காமல் அமைதியாக இருப்பது நல்லது உங்களுக்கு. மற்றபடி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க ஒரு ஒரு விஷயத்துலையும். தொழில் சார்ந்த விஷயங்கள் மாணவர்கள் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் உங்களுடைய இஷ்டத்தை குலதெய்வனையும் உங்களுடைய பணியை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.